இந்த மந்தார இலையில சமோசா பார்த்தீங்கன்னா சென்னை சேர்ந்தவங்களுக்கு நான் ஏதோ பாம்பே லஸ்ஸி ஷாப்பில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு தோணும். அதே டிட்டோ டேஸ்ட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா பாடி சரவணா ஃபர்னிச்சர் ஷோரூம் பக்கத்தில் பாம்பே லஸ்ஸிக்கு பதிலாக டெல்லி லஸ்ஸின்ற ஒரு கடையில் தராங்க. நான் ரீசெண்டாக கொஞ்சம் ஃபர்னிச்சர்ஸ் வாங்கிறதுக்காக அந்த சரவணா ஃபர்னிச்சர் ஷோரூம் போயிருந்தேன். பக்கத்தில் பார்த்தா இந்த ஒரு ஷாப் இருந்தது. பசிக்கிற நேரத்தில் ஏதாவது ட்ரை பண்ணலான்ட்டு அப்போ தான் சுட சுட சமோசா போட்டிருந்தாங்க. அதை சாப்பிட்டேங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே பாம்பே லஸ்ஸியில் உங்களுக்கு என்ன இருக்கோ அதே மாதிரி டேஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கான இம்லின்னு சொல்கிற புதினா அந்த புளிப்பு சட்னியும் புதினா சட்னியும் அட்டகாசமாக காம்போ சூப்பராக இருக்குங்க. சமோசா மட்டும் இல்லைங்க, இங்கே சுட சுட கச்சோரி கிடைக்கும், ஜிலேபி கிடைக்கும், எல்லா வகையான நார்த் இந்தியன் டிஷ்ஷஸும் இருக்குது. சமோசா சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் பாசுந்தி ட்ரை பண்ணோம். பாசுந்தி பார்த்தீங்கன்னா அகர்வால் பவன் டேஸ்ட்டுக்கு இல்லாட்டி ஓரளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவாகவே எல்லா ஐட்டங்களும் தருவாங்க.